தலைநகர் வதூசில் இருந்துதான் liechtenstein நாட்டின் சுற்றுலா தொடங்குகிறது. நாட்டின் முக்கியமான மற்றும் வரலாற்று புகழ்பெற்ற கட்டடங்கள் இங்கு அமைந்திருக்கின்றன. liechtenstein நாட்டின் இளவரசர் வசிக்கும் அரண்மனை தலைநகர் வதூசில்தான் அமைந்திருக்கிறது. இந்த அரண்மனையை பொதுமக்கள் பார்வையிட அனுமதி இல்லை என்ற போதும் பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அரண்மனையின் முன்பாக நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டுகின்றனர். இதேபோல ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் கட்டப்பட்ட செயின்ட் புளோரின் தேவாலயம் லிச்டன்ஸ்டைனின் வரலாற்றில் புகழ்பெற்ற இடமாக இருக்கிறது. தலைநகர் வதூசில் அமைந்திருக்கும் liechtenstein அரசாங்கத்தின் பொக்கிஷ அறை சுற்றுலா பயணிகளுக்கு பல சுவாரஸ்யமான பொருட்களை காட்சிப்படுத்துகிறது. நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட அரச குடும்பத்திற்கு சொந்தமான அரிய பொருட்கள் மற்றும் கலை பொக்கிஷங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் வழங்கிய நிலவிலிருந்து எடுக்கப்பட்ட பாறைகள் இங்குதான் வைக்கப்பட்டிருக்கின்றன. liechtenstein நாட்டின் தற்போதைய இளவரசர் வசித்து வரும் வதூஸ் அரண்மனையை பார்வையிட மக்களுக்கு அனுமதி இல்லை என்ற குறையை போக்கும் வகையில் மற்றொரு அரண்மனையான குட்டன்பர்க் அரண்மனையை பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இங்குள்ள ரோஜா தோட்டம் மற்றும் தேவாலயம் ஆகியவற்றை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்கின்றனர். ட்ரைசன் கிராமத்திலிருந்து சற்று தொலைவில் அமைந்துள்ள சாகச பூங்கா liechtenstein நாட்டின் சுற்றுலா தலங்களில் முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் விரும்பி விளையாடும் வகையிலான சாகச விளையாட்டுக்கள் இங்கு நடைபெறுகின்றன. உயரமான மரங்களின் மீது அமைக்கப்பட்ட கயிற்று பாலங்கள், கயிற்று நடைபாதைகள் ஆகியவற்றில் தொங்கி நடந்து பல சாகசங்களை நிகழ்த்தும் வகையில் இந்த விளையாட்டுக்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
தொன்னூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ரகலர் ரைட் வன காப்பகம் liechtenstein நாட்டின் தாவர மற்றும் வன உயிரினங்களின் வளத்தை காட்டுவதாக இருக்கிறது. இங்கு தென்படும் அரிய வகை பறவை இனங்கள் இதனை பறவை ஆர்வலர்களின் விருப்பமான இடமாக மாற்றியிருக்கின்றன. மே மாத இறுதி மற்றும் ஜூன் மாத தொடக்கத்தில் இங்கு பூத்துக் குலுங்கும் சைபீரிய ஐரிஸ் மலர்களை கண்டுகளிக்க இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இங்கிருந்து அண்டை நாடுகளான சுவிட்சர்லாந்து மற்றும் ஆஸ்திரியா ஆகிய நாடுகளுக்குச் செல்லும் பைக் வழித்தடத்தில் பயணித்து மகிழவும் வாய்ப்பளிக்கிறது இந்த வன காப்பகம். மல்பன் நகரம் பனிச்சறுக்கு விளையாட்டுக்கு பெயர் பெற்றதாக இருக்கிறது. இரண்டாயிரம் மீட்டர் உயரத்திலிருந்து சறுக்கிச் செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பனிச்சறுக்கு பாதைகள் விளையாட்டு வீரர்களுக்கு உற்சாகமூட்டுபவையாக இருக்கின்றன. குழந்தைகளுக்கு என அமைக்கப்பட்டுள்ள தனி விளையாட்டுகள் குடும்பத்தோடு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றன. liechtenstein நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிப்பதோடு அந்நாட்டின் சுவையான பல பாரம்பரிய உணவு வகைகளை உண்டு ரசிக்கின்றனர். கஸ்னோபல் என்னும் உணவு வகை liechtenstein நாட்டின் தேசிய உணவாக இருக்கிறது. மாவு, முட்டை, வெங்காயம் மற்றும் பாலாடை கட்டிகள் சேர்த்து இது செய்யப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் அந்நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்தபோது சில எளிமையான உணவு வகைகள் அதிகமாக புழக்கத்தில் இருந்தன. அவற்றில் ஒன்று ரிபல் என்று அழைக்கப்படுகிறது. மக்காச்சோளம் மற்றும் கோதுமை மாவு ஆகியவற்றை கொதிக்கும் நீரில் கலந்து அதனோடு பால் சேர்த்து செய்யப்படுகிறது. ஏழைகளின் உணவு என்று அழைக்கப்படும் ரிபல் இன்றும் பல உணவகங்களில் காலை உணவாக பரிமாறப்படுகிறது. இறைச்சியை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதன் மீது பிரெட் துகள்களை தூவி அதனோடு வெங்காயம் சேர்த்து வறுத்து செய்யப்படும் உணவு வகை நிட்சல் என்று அழைக்கப்படுகிறது. இதில் சேர்க்கப்படும் இறைச்சிக்கு ஏற்ப கோழிக்கறி நிட்சல், ஆட்டுக்கறி நிட்சல் என பல வகைகளாக இந்த உணவு வகை சமைக்கப்படுகிறது. எப்போதும் சில்லென்று பரிமாறப்படும் ஒரு உணவு வகை முசலி. ஓட்ஸுடன் பழ வகைகள் மற்றும் தானிய வகைகளைச் சேர்த்து இது செய்யப்படுகிறது. இதற்கென பிரத்யேக செய்முறை என்று ஒன்று இல்லை. ஒவ்வொரு பிராந்தியத்திலும் ஒவ்வொரு விதமான முசலி செய்யப்படுகிறது. பழச்சாறு, பால், தண்ணீர் மற்றும் யோகர்ட் ஆகியவற்றைக் கொண்டு இந்த முசலி என்னும் சத்தான உணவு வகை செய்யப்படுகிறது.
உலகின் மிகச்சிறிய நாடுகளில் ஒன்றாக இருந்த போதிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி அந்நாட்டை உலகின் குறிப்பிடத்தக்க நாடுகளில் ஒன்றாக மாற்றியிருக்கிறது. நவநாகரீகமும் வரலாறும் இணைந்த liechtenstein நாடு சுற்றுலா பயணிகள் கட்டாயமாகச் சென்று பார்க்க வேண்டிய தேசம் என்று சொன்னால் அது மிகையல்ல.